ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சிறகடிக்க ஆசையில் அடுத்ததாக என்ன போகுது அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ முத்து பார்த்தீங்க அப்படின்னா மனோஜ்கிட்ட ஏமாற்றி போனாலே கதிர், ஸோ அவன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு, அதாவது அந்த சினிமா ஆக்ட்ரஸ் வீட்டுக்கு வந்து மீனாவை வேவு பார்க்க அனுப்புகிறாரு. ஆனால் இந்த பக்கம் முத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா சத்யாவை கூப்பிட்டுக்கிட்டு இப்போது ரோகிணியோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த ரோகிணி சிட்டியை பார்க்க போனதும் அவன்கிட்ட வட்டிக்கு பணம் வாங்கினதும் இப்போ சத்யா மூலமாக தெரிய வருது. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்க தான் முத்து வந்து எந்த ஒரு கெஸ்ஸும் இல்லாமல் தான் அந்த வித்யாவை விசாரிக்கிறதுக்கு போனாங்க. ஏன்னா அந்த வித்யா இல்லாமல் ரோகிணி எங்கேயும் போகாது பண்ணாது அப்படின்றதால வித்யாவை கேட்டால் தெரியும் அப்படின்றதால தான் முத்து அங்கே போனார். ஆனால் வித்யாவுக்கு பார்த்தீங்கன்னா முத்து ஏன் வந்திருக்காரு அப்படின்ற குழப்பத்தில் ஒரு வேளை பணம் வீட்டில் அந்த பண விஷயம் மாட்டிக்கிச்சா இல்லை என்ன அப்படின்னு தெரியாமலே இவங்களா பார்த்தீங்கன்னா ஒரு புது விஷயத்தை உளர்றாங்க. அதாவது அங்கே கடன் வாங்கின விஷயத்தையும் அது மட்டும் இல்லாமல் பார்லரை விற்ற விஷயத்தையும் வந்து இப்போது வளரிட்டாங்க அந்த வித்யா. இது முத்துவுக்கு ஒரு பக்கம் செம்ம அதிர்ச்சியாக இருந்தாலும் ஒரு பக்கம் செம்ம கிளியர் ஆகிட்டார். ஸோ இந்த ரோஹிணி வந்து பணக்காரி இல்லை அப்படின்றதும் ஒவ்வொரு வாட்டியும் ஒரு பண பிரச்சனை வரும்போது இந்த சிட்டிக்கிட்ட கடன் வாங்கியும் கடையை விற்றும் தான், அதாவது பார்லர் விற்றும் தான் பணம் கொடுத்துருக்கு அப்படின்றத இப்போ கண்டுபிடிச்சிட்டாரு. இனிமேல் என்ன ஆக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.